அது ஆங்கிலேயர்கள் இந்தியாவை ஆட்சி செய்த காலம். ஆப்கானிஸ்தான் நாட்டையும் கைப்பற்றும் பொருட்டு இங்கிலாந்து அரசால் அனுப்பப்பட்டவர்தான் கர்னல் மார்ட்டின் அகர்மால்வா. அவர் தன் மனைவியுடன் இயற்கை வளத்துடன் கூடிய இமயமலை அடிவாரத்தில் பைஜூநாத் கோவில் அருகே சில காலம் இருந்து பின் ஆப்கானிஸ்தானுடன் போர் மூண்டமையால் ஆப்கானுக்கு சென்று விட்டார். கர்னலின் மனைவி இங்கு இந்தியாவில் தனியாக இருந்தார். அவ்வப்போது கர்னல் அவரின் மனைவிக்கு கடிதம் எழுதி அனுப்புவார். போர் தீவிரம் அடைந்ததால் சில நாட்களாக கர்னலால் கடிதம் அனுப்ப முடியவில்லை. அதனால் கர்னலின் மனைவி கவலையுடன் இருந்தார். கர்னலுக்கு என்ன ஆனதோ என்று படபடப்புடன் அவரின் மனைவி இருந்தார். கர்னலின் மனைவி குதிரை சவாரி செல்லும் பழக்கமுடையவர். கவலை நீங்க சில தூரம் குதிரை சவாரி செய்தார். அப்பொழுது தூரத்தில் பைஜூநாத் கோவிலின் மணி ஓசையும் மந்திரங்கள் ஜெபிக்கும் ஒலியும் அவருக்கு கேட்டது. பூஜைகளும் வேத மந்திரங்களும் கர்னலின் மனைவியின் மனதில் புதியதோர் உற்சாகத்தை ஏற்படுத்தியது. கர்ப்ப கிரகத்தின் உள்ளே சென்றவருக்கு அதிர்ச்சி. தன் கணவருக்கு என்ன ஆனதோ என்ற பதற்றம் நீங்கி மனமெல்லாம் சிவபெருமான் மீது சென்றது. கோவிலின் உள்ளே நடக்கும் பூஜையை பார்த்துவிட்டு இனம் புரியாத பிரமிப்புடன் வீடு திரும்பிவிட்டார். அடுத்த நாள் அந்த கோவில் பற்றிய விஷயம் அறிய ஆவல் ஏற்பட்டது. உடனடியாக கோவிலுக்கு சென்றார். அங்கிருந்த சிவனடியார்கள் நேற்று வந்து திரும்பிய கர்னலின் மனைவி மீண்டும் வருவதைக் கண்டு ஆச்சரியமடைந்தனர். கர்ப்ப கிரகத்தின் உள்ளே வந்த கர்னலின் மனைவி சிவனை பார்த்து தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்து விட்டார். அதைக் கண்டு சிவனடியார்கள் கேட்டதற்கு தன் கணவர் போருக்கு சென்று இன்னும் திரும்பவில்லை என்றும் அவர் கடிதம் அனுப்பி வெகு நாட்களானதையும் கூறினார். உடனே அவர்கள், உங்கள் கணவர் நலமுடன் திரும்ப வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். அத்துடன் தினந்தோறும் 11 நாட்கள் ஓம் நமசிவாய என்ற மந்திரத்தை உச்சரித்து வந்தால் உங்கள் கணவர் உயிருடன் வருவார் என்று கூறினார்கள். இங்கு வந்து பிரார்த்தனை செய்பவர்களை சிவபெருமான் மீட்பார் என்றும் அவர்கள் கூறியதை கேட்டு கர்னலின் மனைவியும் தன் கணவரை எவ்வித துயரமுமின்றி வீடு திரும்பினால் இந்த பாழடைந்த பைஜூநாத் கோவிலை புதியதாக கட்டித் தருவதாக வேண்டிக் கொண்டார். தினந்தோறும் கோவிலுக்கு வருவது மட்டுமின்றி இடைவிடாது ஓம் நமசிவாய என்ற மந்திரத்தையும் ஜெபித்து வந்தார். 11 நாட்கள் முடிந்தது. 12ஆம் நாள் கர்னல் மனைவிக்கு கர்னல் அனுப்பிய கடிதம் கிடைத்தது. அதில் கர்னல் ஆப்கானிஸ்தான் வீரர்களால் தங்கள் கூடாரம் சுற்றி வளைக்கப்பட்டதாகவும் யாரும் உயிர் பிழைக்க முடியாது என்ற தருணத்தில் ஒரு இந்தியர் துறவி வந்தார். மூந்து நல்ல உயரமாகவும் கம்பீரமாகவும் நீண்ட கேசம் உடையவராகவும் இருந்தார். கையில் திரிசூலம் ஒன்றையும் வைத்திருந்தார். தன் ஆயுதத்தால் எதிரிகளை துரத்தி அடித்தார். தோல்வி அடைய இருந்த எங்களை உயிர் பிச்சை கொடுத்து வெற்றி பெற செய்த அந்த இந்திய துறவி ருத்ராட்ச மாலை அணிந்திருந்தார் என்று கடிதத்தில் எழுதியிருந்தார் கர்னல்.
கர்னலின் மனைவி கர்னலை காப்பாற்றியது சிவன்தான் என்று முழுமையாக நம்பினார். மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். சில நாட்களுக்கு பின் கர்னல் இந்தியா திரும்பினார். பைஜூநாத் கோவிலுக்கு சென்று இருவரும் வழிபட்டனர். கர்னலின் மனைவி தான் வேண்டியபடி பைஜூநாத் சிவன் கோவிலை புனரமைக்க வழி செய்தார். கோவிலை புனரமைக்க 16,000 ரூபாய் நன்கொடை கொடுத்தார் என்ற தகவல் கோவில் கல்வெட்டில் பதிவாகியுள்ளது. சிவன் கோவிலை கட்டிய ஒரே ஆங்கிலேயர் என்ற பெயரையும் பெற்றார்.